இருபத்தஞ்சு வயசுல அப்துல் காதர் ஜெய்லானி அவங்க காட்டுக்கு தவம் செய்ய போறாங்க. காரணம் என்னன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அப்ப பாக்தாதுங்கிற மாநகரம் ரொம்ப அறிவியல் ரீதியா நல்ல வளர்ச்சியில இருந்தாலும், மனித வாழ்க்கைக்கும் அந்த கல்விக்கும் இடையில வேறுபாடுகள் நி நிகழ்ந்துட்டு இருந்துச்சான்னு சொல்லணும். கல்வி வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவும், ஒழுக்க நெறிமுறைகளுக்கும் அது பயன்படாத சூழல்ல அது இருந்திருக்கு. அதுவும் இல்லாம அந்த காலகட்டத்தில அந்த பாக்தாதுல நிறைய அரசியல் மாற்றங்களும், குழப்பங்களும் நிலவிக்கிட்டு இருந்த காலகட்டம்னு சொல்லலாம். பெயர் அளவுல இஸ்லாமிய நகரமா இருந்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வழிமுறைகள் படி மக்கள் வாழாம தவறான வழிகள்ல சென்றுட்டு இருந்தாங்க. இது அவங்களுக்கு அப்துல் காதர் ஜெய்லானி அவங்களுக்கு பெரிய மன உளைச்சலை உண்டாக்குது. தனிமையை நாடி காட்டுக்கு செல்றாங்க. காட்டுக்கு சென்று தனிமையில காட்டுக்கு சென்று இருபத்தஞ்சு வருடம் மக்கள் தொடர்பே இல்லாம உள்நோக்கி பயணத்துல தன் ரப்ப, தன்னை, தன்னுட்டு தன்னிடம் இருந்த குறைகளை எல்லாத்தையுமே அகற்றி தங்கம் போல தன்னை உருவேத்துறதுக்காக அந்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் அவங்க வந்து தனிமையில காட்டுல அவங்க செலவு செய்றாங்க. கா